ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் கமெண்ட் பண்ண சொல்கிறேன்னா, வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுப்போம். அதை எப்படி செலக்ட் பண்ணுவோன்னா, எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக சூஸ் பண்ணி ஒருத்தங்களை சூஸ் பண்ணி தான் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏதாச்சும் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்கொயரி பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தான். பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்கு ஃபிஃப்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ வாங்க வீடியோ பக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது ஒரே ஒரு ஹாரம் தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பீஸும் தான் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப கிராண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு நிமிஷம். ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. இது ஃபுல்லாகவே வந்து ஏடி ஸ்டோன் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்களேன். இயரிங்ஸு இயரிங்ஸ் பேக் சைடு வந்து இப்போ இப்படி தான் வரும். நம்ம வந்து அது ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். நம்ம வந்து பிடிச்சிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. லென்த் வந்து உங்களுக்கு மிடாரம். செம்ம குவாலிட்டிங்க இது. செம்ம ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். இயரிங்ஸ் பாருங்கள், ஸ்டட் டைப்பில். அண்ட் ஹாரம் வந்து இது ஒன்று போட்டாலே அப்படியே கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். இது வந்து நான் வந்து அவ்வளோவா இதை வந்து காமிக்கலன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த பீஸ் இன்னும் போகாமல் இருக்குது. பட் நிறைய பீஸ் ஒரு டென் கிட்ட பண்ணியிருந்தேன், எல்லாமே போயிடுச்சு. இந்த ஒன்று வந்து அப்படியே மிச்சமாகியிருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து இதை வீடியோ போடலை. ஸோ இன்றைக்கி தான் போடுறேன். ஒரே ஒரு பீஸ் இருக்குது, ஹேண்ட் ஸ்டாக்கு. வேணும்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சாரி, ஒரே ஒரு நிமிஷம். ஆமாம், ஷிப்பிங் ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு இந்த ஹாரத்துக்கு செயினோடே போட்டு கொடுத்துட்றேன். இந்த பேக் இந்த செ இந்த ஹாரம் மட்டும் உங்களுக்கு செயினோடே கொடுத்துட்றேன். ஏன்னா இது செயின் போட்டால் தான் நல்லாயிருக்கும். செயினோடே கொடுத்துட்றேன். ஸோ வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒன்று போட்டாலே நல்லா கிராண்டாக இருக்கும் சாரீஸுக்கெல்லாம், ஓகேங்களா? ஸோ அப்படியே நம்ம இந்த வீடியோவில் இன்னொரு இது பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் கொலுசு இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து டூ இன் ஒன். நீங்கள் வந்து இதை கொலு ரெண்டு வாங்கி கொலுசாக போட்டுக்கலாம். இல்லைன்னு வைங்களேன், நெக் பீஸு இதை வந்து ஒரு இது மட்டும் போட்டு ரோப் மட்டும் மாட்டிட்டு நெக் பீஸாக கூட அட்டிகை டைப்பில் நெக் பீஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் கொலுசாக கூட போ கொலுசு தான் இது. நீங்கள் வந்து அட்டிகையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், நெக் பீஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ் வரும். சைஸ் வந்து எல்லா சைஸஸும் வராதுங்க. நார்மல் ஒரு சைஸு, இந்த சைஸ் மட்டும்தான் வரும், வேறு எந்த சைஸும் இருக்காது. லெவன் இன்ச் வரும்னு நினைக்கிறேன். லெவன் லெவன் பாயிண்ட் ஃபைவ் அந்த அளவுக்கு தான் வரும். ஒரே சைஸ் தான் வரும், வேறு வேறு சைஸ் இருக்காது. லெவன் லெவன் பாயிண்ட் ஃபைவ் வரும், உள்ளதான். ஓகேங்களா? அது வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டூ ஃபிஃப்டி பார்த்தோம் இல்லையா, இதிலே வந்து டூ ஃபிஃப்டிக்கு ஒரு நெக் பீஸ் கூட இருக்குது பாருங்கள். இதில் வந்து ரெண்டு சைஸஸில் வரும். இதில் ஸ்மால் சைஸஸும் நான் காமிச்சிருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி அந்த ரேஞ்சில் வரும். இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ். இயரிங்ஸ் வந்து ஸ்டட் டைப்பில் ஸ்டட் டைப்பில் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒன் ஹவர் வந்து லைவ் இருக்குது. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒரு மினிமம் ஒரு அஞ்சாவது வரும். அண்ட் லாங் வீடியோ மூணு வரும். ஒரு லைவ் இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து எல்லாத்தையும் பார்த்து ஏதாச்சும் பிடிச்சிருந்துன்னா புக்கிங் பண்ணிக்கோங்க. Thank you.